மல்லி, கார்த்தி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
என்ன தாத்தா? சொல்லுங்க தாத்தா. நாங்க சும்மா தான் விளையாடி இருக்கோம் தாத்தா.
சரி, அப்போனா என் கூட வாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு சுற்றி பார்க்க போகலாம்.
ஓகே தாத்தா.
இங்கே பார்த்தீங்களா ஏரி. ஏரியில் தண்ணீர் இருக்குது. நம்ம தண்ணியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தண்ணி மூன்று நிலைகள் இருக்கும். இதுபோல் தண்ணியாக இருந்தால் அது திரவ நிலை.
அப்படியா தாத்தா?
அடுத்த இடத்துக்கு போகலாம் வாங்க.
ஓ, திரவ நிலையா?
ஆமாம், திரவ நிலை. இங்கே பார்த்தீங்களா தண்ணீர் உறைஞ்சி பனிக்கட்டியாக மாறி இருக்கு. இது திடநிலை.
தண்ணி எப்படி தாத்தா கட்டியா மாறுது?
சரியாக கேட்ட. 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு கீழே போகும்போது தண்ணீர் சுருங்கி திடநிலைக்கு மாறும்.
ஓ, அப்படியா தாத்தா? தண்ணீர் சுருங்குமா?
ஆமாம் கார்த்தி. இங்கே பாருங்க, இதுதான் தண்ணீரின் மூன்றாம் நிலை. ஆவியாகுது பார்த்தீங்களா?
எப்படி தாத்தா ஆவியா ஆகுது?
தண்ணீர் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு மேலே போகும்போது கொதிச்சு ஆவியாகும். இதுதான் தண்ணீரின் மூன்றாவது நிலை, வாயு நிலைன்னு சொல்லுவாங்க. இப்போ புரிஞ்சா உங்களுக்கு?
புரிஞ்சிச்சு தாத்தா.
குழந்தைகளே, இன்னைக்கு தண்ணீரின் மூன்று நிலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிங்களா? எங்கே மூன்று நிலைகளை சொல்லுங்க பார்ப்போம்.
திடநிலை, திரவ நிலை, வாயு நிலை.
அருமையாக சொன்னீங்க குழந்தைகளே. தண்ணீர் மட்டும்தான் இந்த மூன்று நிலைகள் இருக்கும். வாங்க வீட்டுக்கு போகலாம். நாளைக்கு வேற ஒரு தலைப்பை பார்க்கலாம்.